கொலை பண்ணதா சொன்ன அந்த சைக்கோ கில்லர் ஏன் சார் போகும்போது அந்த செல்போன் எடுத்துட்டு போயிருக்கூடாது?
இது வரைக்கும் அவன் கொலை செஞ்ச இடத்துல இருந்து உயிரை தவிர வேற எந்த உடமையும் எடுத்துட்டு போகலன்றதுக்கு ஆதாரம் இருக்கு. அந்த செல்போன் டெஃபினட்டா இங்கதான் சார் எங்கேயாவது இருக்கு.
ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vijay Soumya. So Bigg Boss Bigg Boss Bigg Boss இப்படின்ற பேர் மட்டும் தான் எல்லா இடத்துலையும் கேட்டுட்டு இருக்குது. முக்கியமாக அங்கங்கே நம்ம வந்து நிறைய பேனர்ஸ் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஒரு பிக் பாஸ் வரும்போது இவரும் விஜய் சேதுபதியும் அவங்க இப்படி இப்படின்லாம் நிறைய ப்ரொமோலாம் வந்து பார்க்கும்போது இந்த வாட்டி தேருமா தேராதா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அது வந்து ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டிசப்பாயின்மெண்ட்டோட தான் அது வந்து ஆரம்பிக்கப்பட்டதுன்னே சொல்லி ஆகணும். கூப்பிடுறது உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? எவ்வளோ பேர் வந்துட்டு நம்மளுக்கு புகழ் கிடைக்காதான்ற மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள உங்களுக்கு லிஸ்ட்ல கிடைக்கவே இல்லையா? அதுலயும் வேற பாருங்க, ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட்டே இப்படிப்பட்ட ஒரு ஆளையா உள்ள அனுப்புவீங்க அப்படின்னு தான் அவர் வந்து இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களை வந்து கொச்சையா பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து கூப்பிட்டு உங்களுடைய சேனல் ப்ரொமோஷனுக்காக, ஐ மீன் உங்களுடைய டிஆர்பிக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்கன்றத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க விஜய் டிவி, ஓகேவா, பிக் பாஸ். ஸோ திவாகர் அவரை வந்து ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்டா உள்ள வராரு. உள்ள அவர் பேர் பார்த்ததுமே இதுக்கு மேல இதை பார்க்கணுமான்ற மாதிரி தான் டிவி ஆஃப் பண்ணிட்டு போனவங்க பல பேர்ல எங்க வீட்லயும் ஒருத்தவங்க தான் சொல்லி ஆகணும். அதுக்கு மேல பிக் பாஸை வந்து பார்க்கணுமா அப்படின்றதுக்காக வேண்டாம் அப்படின்னு மாதிரி தள்ளி வச்சவங்க. பட் ஸ்டில் இருந்தாலும் நம்ம வந்து பேசணுமே அப்படின்றதுக்காக சரி அப்புறம் தனியா நம்ம மொபைல் பார்த்துக்கலாம், வீட்டுல தான் எல்லாரும் பாக்குறதுக்கு பிடிக்கல, தனியாவது பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டேக்கே வந்துட்டு நம்மளுக்கு என்னடா இது கர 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 கரன்னு போகுதேன்ற மாதிரி இருந்தது. ஆஹ் ஓகே, ஒருத்தவங்களை வந்து நம்ம பாடி ஷேமிங்கோ இல்லை வேற எதுவும்லாம் சொல்லலை, அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் ஓகே, அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து அவரோட வச்சுக்கிற வரைக்கும் ஓகே. இன்னொருத்தவங்க மேல நான் மட்டும்தான் பெஸ்ட் அடுத்தவங்களாம் பெஸ்ட்டுன்ற மாதிரி நினைக்கக்கூடிய அந்த ஒரு மென்டாலிட்டி இருக்கு பாத்தீங்களா? அந்த மென்டாலிட்டி எப்பவுமே யாருக்குமே வந்து உபயோகப்படாது, அவங்களுக்கே அது உபயோகப்படாது. அதுதான் வந்து திவாகர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவங்கள கூப்பிட்டு அப்பவும் போகும்போது உள்ள சொல்லியும் அனுப்புறாரு vijay sethupathi, இந்த வேலையெல்லாம் அங்க போய் பண்ணாதீங்கன்னு. உள்ள நுழைஞ்சதும் அந்த வேலையை தான் பண்ணி அப்படியே நடிப்பு திறமையை வெளிப்படுத்துறாரு. இதுல வேற நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு பேர் வேற, இதுல எல்லார்கிட்டயும் வரவங்க கிட்ட எல்லாம் சொல்லி சொல்லி முடியல. ஐயோப்பா, ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்டே இப்படியான்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு அடுத்த கண்டஸ்டன்ட் எப்படிப்பா அப்படின்னு பார்த்தா எல்லாராலையும் செல்லமாக அழைக்கப்பட்டவர் தான் அந்த அடுத்த கண்டஸ்டன்ட், அக்கா அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு பேர் வரும். பட் அவங்க வந்து நம்ம போன சீசனே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கண்டஸ்டன்ட் தான். ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு உள்ள இருந்ததுனால இவங்களும் வந்துருவாங்க, அப்போ அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து வைரலாக போயிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. பட் நெக்ஸ்ட் சீசன்ல வந்தாங்கன்றதுல ஒரு ஆச்சரியமும் கிடையாது. அண்ட் அவங்க வந்து எப்பவும் போல என்ன சொல்றது, சிரிச்சபடியே அப்படியே அவங்கள வந்து காட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ திவாகரை தொடர்ந்து அரோரா சின்க்ளை அவங்க தான் வந்து செகண்ட் கண்டஸ்டன்ட் தான் வந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒன் பை ஒன் போகிறத விட நான் டோட்டல் கண்டஸ்டன்ட் சொல்லிடுறேன். F J Frederick Johnson. Frederick Johnson of course சூப்பரான ஒரு பீட் பாக்ஸர். அண்ட் அவர் உள்ள வரும்போது அந்த அட்டையர் வந்து செம்மையா இருந்தது, அவுட்ஃபிட் சூப்பரா இருந்தது, சரியான டிசைனர் பண்ணியிருக்கிறாரு. ஆனா பொசுக்குன்னு விஜய் சேதுபதியே மொக்க பண்ணிட்டு வந்தது தான் கொஞ்சம் அவரே பாவம் என்ன வருத்தப்பட்டிருப்பாரோ அப்படின்ட்டு. அவர் என்ன கேட்டார், எஃப்ஜேனா என்னப்பா அப்படின்னு கேட்டாரு. அதை சொல்லிட்டு வந்திருக்கலாம். நான் சொல்றதை விட வரலாறு பேசுன்ற மாதிரி உள்ள வந்ததுதான் மனுஷன் எப்படிதான் எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல. அண்ட் அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை சவுந்தரராஜன். ஆதிரை வந்து படத்துல சீரியல்ல விஜய் டிவி சீரியல்லே நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்கள உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் எதிர்பார்க்காத ஒரு கண்டஸ்டன்ட், எப்படி இவர் உள்ள போய் தாக்கு பிடிக்க போறாரு, எல்லாத்துக்கும் கொஞ்சம் நக்கலா பேசக்கூடியவர்களாச்சே விக்கல். ஸோ இதுக்கு வந்து எந்த அளவுக்கு அவருடைய எல்லா விஷயத்துலயும் அவர் வந்து கோப்ப பண்ண போறாரு அப்படின்றது. அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு அவரை பார்க்கும்போது அவருடைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் தான் ஞாபகத்துக்கு வரும். எஸ்பெஷலி அந்த சாங்க்கான அந்த ரீக்ரியேஷன் எப்படி அவங்க ரெக்கார்ட் பண்ணிருப்பாங்க, எப்படி இந்த வாய்ஸ் அப்படின்றது தான். அண்ட் அது இல்லாமல் ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் அவருடைய ஃப்ளோ எப்படி இருக்க போகுது அப்படின்றது அவர் ஒரு விதமான ஒரு ஆறுதலான ஒரு கண்டஸ்டண்டா தெரிஞ்சாரு. அதுக்கடுத்து வியானா, விஜே பார்வதி. பார்வதி வந்து எப்பவுமே தன்னை வைர வைரல் அண்ட் ட்ரெண்டிங்ல வச்சுக்கணும்னு நினைக்கிறக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி. அவங்க உள்ள வந்ததுமே உடனே திவாகரோடு ஜாயிண்ட் அடிச்சிட்டாங்க. அப்போதான் நம்ம வந்து லைம் லைட்லேயே இருப்போன்றதுக்காகவா என்னன்னு தெரியல. அடுத்து கானா வினோத், அப்புறமா பிரவீன் தேவசேகாயம், அவரும் வந்து Vijay T V product, serial artist. And Kamrudeen, அப்புறமா கெமி, கெமியும் வந்துட்டு விஜய் டிவியில் குக் வித் கோமாளியில கோமாளியா வரக்கூடியவங்க. Sabarinathan again Vijay T V serial artist. Kani Thiru Vijay T V Cooku with Comali title winner. And also அவங்க தனித்துவமாக பார்க்கும்போது அவங்க ஒரு டிசைனரும் கூட. அண்ட் ஆர்ஜே விஜே இங் பண்ணிட்டு இருந்தவங்க தான். அண்ட் பிரவீன் காந்தி டிரெக்டர், திவாகர் அவர் தான் சொல்லியிருந்தோம். அண்ட் துஷர் ஜெயபிரகாஷ் அவர் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து யூடியூபர்ஸ்ன்ற கேட்டகரியில் வந்திருக்காங்க. ரம்யா ஜோ, சுபிக்ஷா குமார், கலையரசன் அண்ட் அப்சரா டிரான்ஸ்ஜெண்டர் கேட்டகரியில. அண்ட் நந்தினி சூப்பர். இது இல்லாமல் கரகாட்டம் அவங்களுடைய கே இதுவாக இருக்கட்டும், எல்லாருமே தனித்தனியாக பார்க்கும்போது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த இந்த கேட்டகரியிலலாம் எடுத்திருக்கிறாங்களேன்னு. பட் அவங்கள நம்ம ஆன் ஸ்க்ரீன் உட்காந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்குறதுக்கு அளவுக்கு என்ன அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் நம் அது என்னையா கண்டஸ்டன்ட் இது அப்படின்ற மாதிரி. இப்போ பிரவீன் காந்தி ஒரு டைரக்டர், ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ்டான டைரக்டர், அவருடைய படங்கள் வந்து என்னென்னு தெரியும். இப்போ ரீசன்ட் டேஸ்ல டாக் ஷோலலாம் கொஞ்சம் லூஸ் டாக் விடுறவர் அப்படின்றதும் தெரியும் நம்மளுக்கு. அவரும் ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள போனதுமே உடனே சிக்குனது திவாகர் கிட்ட தான். திவாகரும் என்னென்னவோ பேசி எல்லாம் இது பண்றாரு. திவாகரை வந்து எந்த அளவுக்கு தள்ளி வச்சு போக முடியுமோ அந்த மாதிரி தான் தள்ளி அப்படியே ஓகே ஓகேன்ற மாதிரி நழுவினாரு. அண்ட் அது இல்லாம இருக்கக்கூடிய மற்ற கேட்டகரியில இருக்கிறவங்க உள்ள வந்தா சண்டை போட்டு தான் ஆகணும், சண்டை போட்டா மட்டும் தான் நம்ம நிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறவங்க போல இருக்குது. இந்த கெமியா இருக்கட்டும், விஜய் பார்வதியா இருக்கட்டும், எல்லாருமே அந்த ஒரு ஓகே சண்டை போடணும்னா சண்டை போட்டா நம்ம வந்து ப்ரொமோல தெரியும், இல்லைன்னா எபிசோட்ல தெரியும் அப்படின்றதுக்காகவே தெரில. அண்ட் அதுவும் அந்த ஹவுஸ்ல என்னதான் ஒரு ரூல் வைப்பாங்கன்னு தெரில. ஃபர்ஸ்ட் உள்ள வந்ததுமே தண்ணி கிடையாது, தண்ணி இல்லாம மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்றது. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டிலக்ஸ் பிக் பாஸ் வீடுன்னு சொல்லிட்டு அதை பிரிச்சு ஒருத்தவங்களை வந்து ஹை டாமினன்ஸோட இன்னொருத்தவங்களை வந்து இது பண்றது. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து இவங்க டார்கெட் பண்ணி என்ன வேணா கொடுக்கலாம் டாஸ்க் அப்படின்றது. இதெல்லாம் விட தூங்கும் போது கொரட்டை விட்டதுக்காக வந்த பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அதுலயும் வேற ரெண்டு பேருமே கொரட்டை விடுறவங்க. திவாகர் கொரட்டை விட்டாருன்னு பிரவீன் வந்து எழுந்து கம்மி இருங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர் தள்ளி வந்து படுத்து அடுத்த நாள் காலையில அவரும் கொரட்டை விட்டாருன்னு சொல்லி தான் ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுருவாங்க. இது கொரட்டை விடாதவங்க சுத்தி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் எது எதுக்கு சண்டை போடுறதுனே இல்லாம சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. சண்டை அப்படின்றது ஒண்ணு நடக்கணும் அப்படின்றது மட்டும்தான் டார்கெட்டா வச்சுட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில உள்ள போயிருக்கிறாங்க. அதாவது நம்ம பீஸ்ஃபுல்லா நம்ம லைஃப்பை நட பார்க்கணும், நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பிக் பாஸை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த பிக் பாஸ்னால நம்மளுடைய மென்டல் ப்ரெஷர் தான் ஏறுது. அதை வேற பார்த்து நம்ம அவங்களுக்காக பேசி அவங்க பண்றதை எதுக்கு பார்க்கணும், அதை மீறி நம்ம பார்த்துருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். இப்போ ஒரு பொலிட்டீஷியன் உள்ள வராருன்னும் போது அந்த பொலிட்டீஷியனுடைய ரியல் ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பொலிட்டீஷியன் கேரக்டர் கேட்டகரியில இல்லை, ரைட்டர் கேட்டகரியில இல்லை, அண்ட் நிறைய கேட்டகரியில இல்லாதவங்களா இருக்கிறாங்க. யூடியூபர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட ஒரு மெச்சூர்டான யூடியூபர் அப்படின்ற மாதிரி எடுக்காம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணா பண்ணு பண்ணி என்னோட வியூவர்ஸை வந்து நான் ஏத்துவேன்ற மாதிரி பண்ணக்கூடிய கேட்டகரியில போய் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க யூடியூபர்ஸ் கேட்டகரியில. ஏன்னா திவாகர் மாதிரியான ஒரு கேட்டகரியெல்லாம் அஃப்கோர்ஸ் அவர் பண்ண விஷயங்களை வந்து நம்ம அவங்கள தாழ்த்தி சொல்லலை, அவருடைய வி பண்ணதெல்லாம் எப்படி இன்னொரு பக்கம் ப்ரொவோக் ஆச்சு அப்படின்றதுக்காக சொல்றேன் நான். ஸோ இந்த மாதிரி கேட்டகரி மக்களை உள்ள கூட்டிட்டு வந்து அவங்கள நம்ம பார்த்தோம்னா எவ்வளவு டாக்ஸிக் உள்ள போகும்ன்றது யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஆன் ஸ்கிரீன்ல பாக்குறோம்னா அது நம்ம மனசுக்கோ இல்லை நம்மளுடைய மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். படம் எதுக்கு பார்க்க போகிறோம், நம்ம வந்து கொஞ்ச நேரம் டே டெய்லி அந்த ரொட்டீன்ல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரணும் அப்படின்றதுக்காக போகிறோம். அதில் சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மெசேஜோட சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதுவே சில இடத்துல வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட சிங்க் ஆகாம என்னையா படம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு வந்தால் இப்படி பண்ணிட்டீங்களா, என்டர்டெயின்மெண்ட்டே இல்லைன்ற மாதிரி வரக்கூடிய இதெல்லாம் இருக்கு.
டெய்லி டிவி ஷோ, இதுல வேற டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம வந்து லைவும் பார்க்கலான்னும் போது இந்த மாதிரியான ஒரு கேட்டகரி ஆட்களை உள்ள உட்கார வச்சா டிவி ஆன் பண்ணணும்னு கூட துளி கூட தோண மாட்டுது. இவங்களா இவங்களை என்னத்தக்க பார்த்துட்டுன்ட்டு ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரியில ஒரு ஆக்டர் இல்லைன்னா யாரோ ஹீரோ ஹீரோயின் கேட்டகரியில இருந்தவங்க அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷம் அவங்களுடைய ஃபீல்ட் அவுட் ஆனவங்களெல்லாம் கூட்டிட்டு வருவாங்க. இதுல அப்படி கூட இல்லவே இல்லை. ஏன் இவ்வளோ ஒரு மோசமான ஒரு கேட்டகரியில எடுத்து வச்சிருக்கிறாங்க? ஒருவேளை பிக் பாஸ் உடைய இதுவெல்லாம் புரிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்களா? இல்லைன்னா அவங்க பட்ஜெட் கம்மியாயிடுச்சா, இந்த பட்ஜெட்ல இப்படிதாங்க எங்களால் எடுக்க முடிஞ்சுது அதனால நாங்க வந்து எடுத்தோம் அப்படின்ற மாதிரியா? ஏன்னா அதுக்கும் மேல கமல்ஹாசன் அவர்கள் இருக்கும்போது அவருக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா சீசன் இறங்க இறங்க அவர் வந்து சுதாரிச்சுக்கிட்டாரு. இதுக்கு மேல இவங்க கிட்ட நம்ம வந்து அந்த மரியாதை எதிர்பார்க்க முடியாது, அந்த கேட்டகரி இவங்க இல்லை அப்படின்னு தெரியவும் அதுக்கப்புறமா ஓகேங்க இதுக்கப்புறம் நான் பண்ணல அப்படின்ற மாதிரி வெளில வந்துட்டாரு. ஆனா விஜய் சேதுபதிக்கு போன சீசனை விட இந்த சீசன் ஆரம்பத்திலேயே வந்து கொஞ்சம் பல்பு கொடுக்குற விதமா தான் அவரே கொஞ்சம் எதிர்த்து பேசுற மாதிரி அப்படிதான் இருக்குது. அண்ட் பிக் பாஸ் அப்படின்றதே வந்து நான் தான் எல்லாத்துக்கும் தலைமை, இதுதான் வந்து நான், எனக்கு எல்லாரும் அடங்கணுன்ற மாதிரி அவரும் கண்ட்ரோல் எடுக்கிறதுக்காக எனக்கு வந்து நான் சொல்றதை செய்யணும், நீங்களாம் வந்து இன்னும் மோட்டிவேட் ஆகலை, மோட்டிவேட் ஆகணும், நீங்க வந்து ஜோஷா விளையாடணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம்லாம் பேசுறாருல. எதுக்கு முதல்ல உங்க பேச்சை கேட்கணும்? வீட்டுல அவன் அவன் அவங்களுடைய அப்பா அம்மா பேச்சே கேட்க மாட்டான். அப்படி எதுக்கு உங்ககிட்ட வந்து இதுல இவ்வளோ வேலைகள் பண்ணி, அண்ட் இந்த of course end of the day இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காசுக்காக மட்டும்தான். வெளியில உட்காந்தா காசு கிடைக்காது, உள்ள போய் உட்காந்தா காசு கிடைக்கும். ஆனா அந்த காசுக்காக என்ன மாதிரி விஷயம் நம்ம பண்றோன்றது இருக்கு பார்த்தீங்களா? இதுல வேற யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ காசு, எவ்வளோ எவ்வளோ பேமெண்ட் அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் மூலியமாவும் ஒரு விஷ விஷயங்கள் போயிட்டு இருக்குது. அண்ட் இதுல இந்த நாமினேஷன் அப்படின்றதே பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். இந்த சூப்பர் டிலக்ஸ்க்கும் பிக் பாஸ் வீட்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் வந்து இந்த நாமினேஷன் எல்லாரும் பண்ண முடியாது, நீங்க இத்தனை பேர் சேவ் பண்ணிட்டு இவ்வளவு பேர் மட்டும் உள்ள வந்தா போதும் அப்படின்ற மாதிரி சூப்பர் டிலக்ஸ்க்கான அட்வான்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் அந்த அட்வான்டேஜ்னால எப்படியும் அடிச்சுப்பாங்க, அது ஒரு கண்டென்ட்டா ஆகுமே அப்படின்றதுக்காக அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள். பிக் பாஸ் அப்படின்றதே நம்ம மைண்டை உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கொட கொட கொடன்னு கொடைஞ்சி நம்ம மைண்டை சுத்தமா பீஸ்ஃபுல்லா இல்லாம ஸ்ட்ரெஸ் ஆக்கி அதுல சந்தோஷப்படக்கூடியவங்க தான் இந்த பிக் பாஸ் அப்படின்றது பல சீசனுக்கு முன்னாடியே தெரிய வந்து, அதுக்கப்புறமா இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு பிடிச்சவங்க இல்லை நம்மளுடைய சொசைட்டிக்காக பேசுறவங்க ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட கனெக்டடா இருக்கிறவங்க இருக்கிறாங்களேன்றதுக்காக பார்த்துருப்போம். இந்த வருஷம் அட்டர் வேஸ்ட் அப்படின்ற ஒரு வேர்டு மட்டும்தான் சொல்ல விருப்பப்படுறேன். இந்த பிக் பாஸ்ல ஓரளவுக்கு நம்ம வந்து ஓகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி நான் ஃபேம்ல வந்த இந்த நந்தினியா இருக்கட்டும், கலையரசன் அண்ட் அதுக்கப்புறமா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே, ஏன்னா அவங்க சொன்னாங்கல்ல என்னுடைய அப்பா அம்மா இல்லை, கலையரசன் வந்து இந்த கேட்டகரியில கூட எடுக்க முடியாது. கலையரசன்ல என்ன எந்த கேட்டகரியில எடுக்க முடியாது. ஏன்னா எவ்வளவு கொடூரமான விஷயங்களை வந்து உட்காந்து பண்ணி புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு அகோரி அகோரின்னு சொல்லி இப்ப எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இங்க வந்து உட்காந்து ஏதாவது என்ன சொல்றது ஓவரா எல்லாம் பண்ணிட்டா தெகிட்டிடும், இல்லைன்னா முற்றும் துணிந்த ஒரு முனிவரா ஆகக்கூடிய அந்த தருணம் அப்படின்ற மாதிரிதான் இருக்குது. ஆனா vijay sethupathi சொல்லிதான் அனுப்புவாரு, இருபத்தஞ்சு வயசா அதுக்குள்ளவே நீ எல்லாத்தையும் பார்த்துட்டியா அப்படின்ற மாதிரி தான் அனுப்பி விட்டுருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு ஆள் உள்ள இருக்கிறாரு. ஒருவேளை பிக் பாஸ்க்கு போகணும்னு ப்ரீ பிளான் பண்ணி இந்த மாதிரி இறங்குனாங்களோ, புருஷனும் பொண்டாட்டி சண்டை போட்டாங்களோ, ஏன்னா அதுலயே வர ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு, இந்த மாதிரி கண்டென்ட்டுக்காக நாங்க ரெண்டு பேரும் நிறைய விஷயம் பண்ணோம் அப்படின்ட்டுலாம். இதெல்லாம் கூட இப்படி இருந்ததுன்னா அப்போ பிக் பாஸ் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு பர்டிகுலர் பீரியட்ல நம்ம வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட்டை எடுத்து நம்ம அதை கான்ட்ரவர்சியா ஆக்கி நம்ம வந்து ட்ரெண்ட் ஆயிட்டோம்னா உள்ள வந்துருவோன்ற மாதிரி பண்ணக்கூடியவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா, உண்மையாலேயே நல்லது பண்ணக்கூடியவங்களும் உண்மையாலேயே ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு ஃபேம் கிடைக்கணும், இது மூலியமா நம்மளுடைய லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகலாம்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு என்னதான் நடக்கும்? அப்போ இப்படி உள்ள வரவங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ் ஆகுது இருக்குதா? அவங்க இப்போ உள்ள வந்தவங்க யாராவது ஒருத்தரை நம்ம வந்து ஓகே இவங்க இது நல்லது பண்றாங்க, இதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் இன்னும் ஒரு ஒன் வீக்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபேன் கிளப் அவங்களுக்கு ஃபேன் கிளப் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் மூலியமாகவும் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மாதிரி பண்ணி அவங்களுடைய ஓட்டிங் பேங்கை வந்து கரெக்ட், அதாவது இவ்வளோ ஓட்டு வரணும் அப்படின்ற மாதிரி அதெல்லாமே பே பண்ணிட்டு உள்ள போறவங்க எத்தனையோ பேர். போன சீசன்லயே அதுதான் இன்டெரக்டாகவும் சொல்லியிருந்தாங்க. அதே போல இந்த சீசன்லயும் பண்ண வச்சுட்டு இப்படியே அப்படியே ஒரு சோஷியல் மீடியால ஒரு மிதப்புலயே மயக்கத்திலேயே இருந்து இந்த சீசனை முடிக்க போறாங்களா, இல்லைன்னா இல்லைங்க இந்த டிஆர்பி ரேட்டிங் ஒன்றும் வரல, அதனால இன்னும் கொஞ்சம் பயங்கரமான ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்லாம் இறக்க போறேன் அப்படின்ற மாதிரி அப்கமிங் வீக்ல பண்ண போறாங்களா அப்படின்றது. ஏன்னா இந்த ஒன் வீக்கே வந்து பாத்தீங்கன்னாலே டிஆர்பி ரேட்டிங் அந்த அளவுக்கு இல்லவே இல்லை. டெய்லியுமே அந்த டைமிங் வந்து சீரியலை விட டிஆர்பி ரேட்டிங் இந்த பிக் பாஸ்க்கு அப்படி இறங்கிக்கிட்டு தான் போகுது. பட் ஆனால் ஸ்டில் இது வந்து ஒன் வீக் இல்லை, இந்த வீக்கெண்ட் வந்த அதனுடைய இதுபடியே டிஆர்பி ரேட்டிங் ரொம்ப டவுன்ல தான் இருக்குது. ஸோ vijay sethupathi வரக்கூடிய இந்த சாட்டர்டே சண்டே உடைய வீக்கெண்ட்ல இருக்கிற அந்த எபிசோடோடைய டிஆர்பி ரேட்டிங்காவது எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான வைல்ட் கார்டை வந்துட்டு உள்ள இறக்குவாங்க. Vijay Sethupathi யும் கொஞ்சம் இந்த சீசனை பார்த்து தான் அவரே, ஏன்னா அவர் ரொம்ப பேசினாருன்னா அவருக்கே கொஞ்சம் இது பண்ற மாதிரி தான் பேசுறாங்க. ஸோ அதனால அவருக்கே ஒரு டவுட்லேயே தான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். மொத்தத்துல விஜய் டிவி ஏன் இவ்வளோ லோக்கலா இவ்வளவு அடிமட்டத்தனத்துக்கு இறங்கிட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் எல்லாருக்கும் இருக்குது. இந்த பிக் பாஸ் சீசன் நைன் இதுக்கு மேல எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இவ்வளவு நேரம் உட்காந்து பேசுனதே வந்து ஏன்டா பேசணும்னு நினைக்கிற தான் இருக்குது. நிறைய பேருடைய டிவிகளில், வீடுகளில் இருக்கக்கூடிய டிவிகளில் ஓடாத ஒரு பிக் பாஸாக தான் இது இருக்குது. பட் பொறுத்திருந்து பார்ப்போம் வேற ஏதாவது நடக்குதா அப்படின்றத. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.